அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, குழந்தைகளின் ஜாதகத்தை வைத்து பெற்றோர்களினுடைய ஆயுளை மரணத்தை நாம் கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்துங்க ஒரு ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டாக பிரிவாங்க. ஒருத்தங்க என்ன சொல்லுவாங்க, பார்க்கலாம், தந்தை ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறான், தாய் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கிறான், அதை வைத்து நாம் கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தாய் ஸ்தானத்துக்குரிய ரொம்ப க கெட்டு போயிருந்தான், அந்த திசா புத்திகள் வருது, அந்தரம் வருது, இல்லை அந்த கோஜாரத்தில் அந்த கிரகம் சரியில்லாமல் போகுதுன்னா தாய்க்கு ஏதேனும் நடக்கும் அப்படிங்கிறத வச்சு ஓரளவு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சில ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை, அது அந்தந்த நபர்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அவர்கள் ஆயுளை க கணிக்க முடியுமே தவிர, ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை வைத்து அப்பா நல்லா இருப்பாரா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் யோகம் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது, அது அந்தந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உண்மையானு கேட்டிங்கன்னா, இதில் உண்மை பொய் இரண்டும் கலந்தே உள்ளது. இது வந்து உண்மை இதில் என்ன அப்படின்னு சொன்னால், எஸ், சில சமயங்களில் வந்து ஒரு குழந்தையுடைய தந்தையோ தாயோ இறக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஜாதகத்தில் அந்த டைமில் வந்து தந்தைக்குரிய திசா புத்திகள் வந்து ஏதாவது நடந்துட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு, பாருங்க, அதனால தான் அவர் இறந்தார் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. சில சமயத்தில் அதை கண்டுபிடிக்க முடியாமல் போகிறதும் உண்டு. நல்லா இருப்பார் தந்தைன்னு சொல்லியிருப்பார் ஜோசிகாரர், அவங்களோட பெற்றோர்களோ அன்புக்குரியவர்களோ இறந்துருப்பாங்க. அதே மாதிரி இல்லை பெற்றோர்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் சொல்ல முடியும், அவங்க சொந்த ஜாதகம் தான் பேசும் அப்படின்னு. இதில் எனக்கு மரணம் ஏதாவது வந்துன்னா ஆயிலில் ஐம்பது வயசு ஆயில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அவன் ஐம்பது வயசில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருப்பார். சில சமயத்தில் வந்து உயிர்களுக்கு க கவனம் வேணும் தம்பி, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லியிருப்பார், ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். அப்போது ஜோசியத்தை வச்சு நீங்கள் ஆயிலை கண்டுபிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா தொண்ணூறு சதவீதம் முடியாது. வாய்ப்புள்ளதுன்னு சொல்லலாம், கவனமாறுன்னு சொல்லலாம், எச்சரிக்கை உணர்வு கொடுக்கலாம். ஆனால் இந்த கணத்தில் மரணம் நேரும் என்பதை சொல்ல இயலாது. அவர்கள் மரணத்தை அவர்களால் கணிக்க இயலாது. சரிங்களா? ஹார்ட் அட்டாக்ல வந்து இறக்குற ஜோசியாருங்க இருக்காங்க தானே, அவங்களுக்கு வந்து இதயத்துக்குண்டான கிரகம் என்னன்றது தெரிஞ்சுக்க முடியும் தானே. அப்புறம் ஏன் அவன் ஹார்ட் டெஸ்ட் பண்ணல, ஏன் அதெல்லாம் கர்மா அப்படின்னு முடிச்சிருவாங்க. அதாவதுங்க, ஒரு மரணம் அப்படின்னு நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒரு விதி நிர்ணயத்தில் ஒரு மரணமே இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய விதிக்குள் நிறைய உபவிதிகள் உண்டு, நிறைய குட்டி குட்டி வாழ்க்கைகள் உண்டு. நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறீங்களோ, உங்கள் மனம் எந்த முடிவு எடுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உப உபவிதியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அந்த உபவி விதிக்குண்டான மரணத்தை நோக்கி நீங்கள் பிரயாணப்படுவீங்க. சில சமயத்தில் ஒரு உப உபவிதியிலிருந்து இன்னொரு உபவிதிக்கு இடம் மாறவும் செய்வீங்க. குடிச்சிட்டு இருக்கிறவன் வந்து இனிமேல் நான் குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணான்னு வைங்களேன், குடிக்க போகிறதில்ல. அப்படிங்கும்போது அவனோட ஆயில் கூடும். அவன் குடிக்காமையே இருந்தான்னா ஒரு வேற ஆயில், குடிச்சிருந்தான்னா அதுக்கு வேற ஆயில். அப்படிங்கும்போது அவன் எல்லா ஆயில்களும் அந்த விதி நிர்ணயம் அப்படிங்கிற ஒரு பெரிய தொகுப்புக்குள் அடங்கியுள்ளது. இவன் என்ன முடிவெடுக்கிறான்ங்கிறத பொறுத்து அந்த விதிக்குள்ளே தான் அவன் ட்ராவல் பண்ண முடியும். விதியை விட்டு வெளியில் ட்ராவல் பண்ண முடியாது. ஆனால் விதிக்குள்ளேயே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு ஜோதிடத்தில் நீங்கள் போகிறீங்கன்னு சொன்னாலோ, நீங்கள் அந்த ஆன்மா எந்த நபரினுடைய ஜாதகத்தை நீங்கள் மரணத்தை நீங்கள் கணிக்க வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆன்மா ஜோதிடருக்கு இன்ட்யூட்டிவ் இன்ட்யூஷன் இன்ட்யூஷன் மூலமாகவோ அல்லது குறிப்பறிதல் மூலமாகவோ உணர்த்த வேண்டும். அந்த ஜாதகத்தை கட்டத்தை பார்த்தோ இல்லை அனுபவங்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் ஜோசியர் புரிஞ்சுக்கிற மாதிரி அது அந்த ஆன்மா உணர்த்தாமல் இவர்களால் அந்த மரணத்தை கணிக்க இயலாது. ஏன்னா எதை நோக்கி அவனுடைய விதி நிர்ணயம் இருக்கின்றது, எந்த பேரலல் ரியாலிட்டி உபவிதியில் வந்து அந்த ஜாதகன் என்பவன் வந்து சென்று கொண்டிருக்கிறான் என்பதை அவனுடைய ஆன்மா மட்டுமே அறியும். இல்லைன்னா தெய்வங்கள் அறியும். மனித மனம் இதை கணிக்கும் சக்தியில் திறனில் இல்லை. மனுஷ மனம் வந்து ஒரு அரித்மேட்டிக் கால்குலேஷன் போடும். இது இந்த திசை இந்த புத்தி வந்துச்சுன்னு சொன்னால், இந்த அந்தரம் வந்துச்சுன்னு சொன்னால், கோச்சாரத்தில் வீக்காக இருக்குன்னு சொன்னால் மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடிய இது நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் சொல்லலாம், அது நடக்கும். ஆனால் சில விஷயங்கள் நடக்காது. ஏன் நடக்காதுன்னு கேட்டால் கர்மான்றுவாங்க. தனக்கு தெரியாதுங்க, ஓரளவுக்கு தாங்க இது கணிக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்கிறது இல்லை. அப்படிங்கும்போது ஜோசியர் சொல்கிறத வேத வாக்கா எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மண்டை குழம்பிடும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஆயுளை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய விதி நிர்ணயம் என்னவோ அந்த விதி நிர்ணயம் முடியும் பட்சத்தில் நீங்களாகவே கிளம்புவீர்கள். உங்களுடைய உறக்கத்திலிருந்து மனிதன் மனம், நான் மனிதன்ற உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்து நான் ஆன்மான்னு எழுந்துக்க போகிறீங்க. இது உங்கள் ஆன்மாக்குள் நிகழும் ஒரு கனவு. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழ்ந்துட்டு போக வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் இந்த மரணத்தை பற்றியெல்லாம் நீங்கள் கால்குலேஷன் போட்டிருக்கிறீங்க கால்குலேட்டர் வச்சு? உங்கள் ஆன்மாவின் விருப்பம் இல்லாமல் உங்கள் மரணம் நிகழாது. அந்த மரணத்தை ஈர்க்கும் அலைவரிசையில் இல்லாமல் உங்களுக்கு அது நிகழாதுங்கும் போது நீங்கள் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருங்கள். ஒரு உற்சாகமான மன மனநிலையில் இருங்க. உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தை செய்யுங்க. மனதை செழுமையாக பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. பாசிட்டிவான இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே பகுத்தறிஞ்சு செயல்படுங்க. நீங்கள் உங்களுடைய விதி நிர்ணயத்தினுடைய நிறைவான ஒரு ரியாலிட்டி எதுவோ, நிஜம் எதுவோ அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இருக்கிற வரைக்கும் கொண்டாட்டமாக வாழ்ந்துட்டு எப்போ போகணுமோ அப்போ போவீங்க. அந்த டைமிங்கை ஆன்மாட்டியை விட்டுருங்க. இப்போது இந்த டைமிங், இந்த கணத்தில் நான் என்ன பண்ணுன்றது மட்டும் உங்களோட மனதின் வேலையாக இருக்கட்டும். நாளை என்பது வந்து உங்கள் மனதின் வேலையாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நாளை ரகசியமாகவே இருக்கட்டும். அதில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கட்டும். வேன் சரிங்களா? சர்ப்ரைஸை நீங்கள் வந்து அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. அது தானாகவே ஓப்பன் ஆகும் ஒரு நாள். அது எப்போ வருமோ வந்துட்டு போகுது. நான் இப்போ வந்து என் மரணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறதா, இல்லை தெளிவின் வழியில் நான் மக்களுக்கு என்ன நன்மை செய்யலாம்னு சொல்லி யோசிச்சு என்னுடைய இறை வழிகாட்டுதல் என்ன சொல்லுதோ அந்த செய்தியை நான் கொடுக்கட்டுமா? மக்களுக்கு செய்தி கொடுக்குறதுனா ஒரு நாலு பேர் பலனடைவாங்க. அதன் மூலமாக எனக்கும் வந்து என்னுடைய இறை வழிகாட்டுதலை வந்து நான் சேனல் பண்ணுற அந்த இயல்பையும் நான் பெற்று அது இன்னும் பலப்படுத்துகிறேன். அப்படிங்கும்போது அதுதானே நான் பண்ணணும். மாறாக நான் மரணத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறது எனக்கு ஏதாவது நன்மை செய்யுமா? மரணம் என்பதும் ஒரு விளையாட்டுத்தான். ஆன்மாவுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. இது அனைத்தும் அனுபவங்கள். அப்படிங்கும்போது Don't worry, மனம் வளமையில் இருக்கும்போது இங்கே எல்லாமே பிறப்பு இறப்புன்றது எல்லாமே இங்கே ஸ்மூத்தாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் வாழுங்கள். இந்த கணத்தில் உங்களுக்கு எது நிறைவையும் மகிழ்வையும் உற்சாகத்தையும் கொடுக்குதோ அதில் கவனம் செலுத்துங்க. அது மட்டும்தான் உங்களோட ஒரே வேலை. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் என்ன கேட்கலாம். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் அல்லது ஆலோசனைகளுக்கு நீங்கள் என்கிட்ட ஒரு கவுன்சிலிங் செஷன் புக் பண்ணிக்கலாம். ஆன்மீகம் சம்பந்தமான எந்த ஒரு கேள்விக்கும் நான் பிரதிபலன் எதிர்பார்ப்பது கிடையாது. நீங்கள் ஒரு பத்து பேர் இருபது பேராக இருக்கீங்க, என்னிடம் உயர் ஆன்மீகங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள், ஞானங்களை உபதேசங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள்னா நான் உங்கள் இடத்துக்கே வந்து ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்குறேன், எந்த பிரதிபலன் எதிர்பாராமல். தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் ஆலோசனைகள்னால் அது கவுன்சிலிங்க்கு உட்பட்டது, அது கட்டணத்துக்குரியது. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.